ஒரு நிறுவனத்தில் வந்து பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலைத்திறன் தேவையா அல்லது அந்த நிறுவனத்தை உருவாக்கியவருடைய செயல்திறன் தேவையா? Industrial management skill or industrial job skill, அதாவது ஜாப் ஸ்கில்லா இல்லை ஓனர்ஷிப் ஸ்கில்லா? இதில் வந்து மிகப்பெரிய சந்தேகமும் குழப்பமும் நிலவி கொண்டிருக்கிறது. எங்களுடைய நண்பர்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தொழிலதிபருக்கு தேவையான இன்டெலிஜென்சி எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி இன்டெலிஜென்சி உள்ளதோ அதே மாதிரி human intelligence, so industrial intelligence இந்த நவீன காலத்தில் எவ்வளவு அவசியம் என்பதை விளக்கமாக விழிப்புணர்வு செய்ய விரும்பிக் கொண்டதனுடைய விளைவுதான் இந்த பதிவு. நண்பர்களே, இது முற்றிலும் விழிப்புணர்வு பதிவு. நீங்கள் தொழில் அதிபராக தொழில்துறையில் மென்மேலும் பல சாதனைகளை செய்ய எங்களுடைய நிறுவனம் துணை இருக்கும் என்ற விழிப்புணர்வோடு இந்த பதிவை கவனியுங்கள்.
M S K life clinic foundation.
Welcome to M S K life clinic foundation. Industrial training program அப்படிங்கிறது வந்து எந்த நோக்கத்துக்காக அது செயல்படுகிறது அல்லது உருவாக்குது அப்படிங்கிறதே பல இண்டஸ்ட்ரிக்கு தெரியறதுலேயே தான் நாங்கள் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு வந்து அந்த ஒர்க்கர்ஸ்க்கு வந்து என்ன தேவை, அந்த இவங்களுடைய வேலைக்கு அந்த ஒர்க்கர் அல்லது பணியாளர் ஸ்டாஃப் என்ன செய்யணும், அந்த என்ன செய்யணுங்கிறத மட்டும்தான் உளவியல் ரீதியாக அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதில் தேர்ச்சியை உருவாக்க முடியும், உருவாக்க வேண்டும். ஆனால் இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து அதை ஸ்டாஃபாக இருக்கிறவங்களையும் அல்லது பணியாளர்களையும் ஒரு இவங்க அளவுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா அல்லது ஓனர் மாதிரி இருக்கும்னா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி அவங்க இருக்கிறாங்களா தான் இந்த வேலைக்கே வரமாட்டாங்க. அதாவது ஒர்க்கர்ஸ் வந்து இந்த மாதிரி அந்த குவாலிட்டி இருந்துச்சுன்னா அவங்க எதுக்கு வேலைக்கு வர்றாங்க? அதில் பாருங்கள், அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் தன்னோட பணிபுரியக்கூடிய ஒர்க்கர்ஸ் அல்லது பணியாளரை வந்து தன்னுடைய அளவுக்கு சிந்திக்கணும்னு நினைக்கிறாரா அல்லது தன்னை மாதிரியே சிந்திச்சுட்டு இன்னொரு இண்டஸ்ட்ரியை உருவாக்கணும்னு நினைக்கிறாரா அல்லது அவருக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க இந்த வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா எனக்கு வேலை ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்னுடைய பல நண்பர்கள் வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க, ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் அப்படிங்கிற பேரில் வந்து ஓனர் செய்ய வேண்டியதை ஒர்க்கருக்கு கொடுக்கணும், அதாவது ஓனர் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஒர்க்கர் செஞ்சிட்டாருன்னா அப்போ ஓனர் என்ன வேலை தான் செய்வார், ஓனருக்கு வந்து பணத்தை மட்டும் வாங்கி போடுறது தான் வேலையா அப்படின்னு நண்பர்கள் கேட்டதுடைய விளைவு தான் இந்த உளவியல் விழிப்புணர்வு பதிவு. அதாவது பயிற்சி அப்படிங்கிறது வந்து ஒன்றை திரும்ப திரும்ப செய்வதும் பொழுது செய்வதற்கு ஒன்றை திரும்ப திரும்ப செய்வதற்கு நேரத்தை குறைப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான் அது பயிற்சி. இது வந்து உளவியல் ரீதியாக இருக்க வேண்டும்.
பல நிறுவனங்களில் வந்து பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த டியூஷன் போய் படித்து பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு அவங்க வேலைக்கு வந்ததனுடைய விளைவு வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா திரும்ப திரும்ப ஒன்று சொல்லி கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. ட்ரைனிங் பயிற்சிங்கிறது ஒரு செயலை தொடர்ந்து குறைந்த நேரத்தில் செய்து முடிப்பது தானே தவிர அதை விட்டு போட்டு கிரியேட்டிவிட்டி, ஸ்மார்ட் கோலு, அதுக்கடுத்து கிரியேட்டிவ் விஷன்ஸு, இந்த மாதிரி ஓனருக்கு தேவையான அனைத்தையும் வந்து அவர்கிட்ட கொடுக்க வச்சுட்டா அப்புறம் வேலை யார் செய்ய போகிறா? பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவது என்பது பணியை செய்வதற்காகவா இல்லை ஓனருடைய வேலையை சேர்த்து செஞ்சுக்கிட்டு இவருடைய வேலையை செய்யாமல் இருக்கிறக்கா அப்படின்னு பல கேள்விகள் நண்பர்கள் எங்ககிட்ட கேட்டாங்க. அதாவது இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை ஜெனரேஷன் உள்ளக்கூடிய இண்டஸ்ட்ரியல் ஓனருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஓனருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த ஓனருடைய ஒர்க் என்ன, அதாவது கன்சல்டன்ட் ட்ரைனிங் டெவலப்மெண்ட்டு யாருக்கு தேவை அப்படின்னா ஓனருக்கு தான் தேவை. ஏன்னா அவர் தான் அத்தனை பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குறாரு, மார்க்கெட்டிங் பண்ணுறாரு, அதனுடைய ப்ராடக்டோடைய இன்னோவேஷன் பண்ணுறாரு. ஸோ அனைத்து திறனும் அந்த ஓனருக்கு தான் தேவை. அதை புரிந்து கொண்டு தான் எங்களுடைய M S K life clinic foundation industrial intelligence என்பதை உருவாக்கியுள்ளது. அதாவது தொழிற்சாலையில் உள்ள தொழில் அதிபர்களுக்கான நுண்ணறிவு மற்றும் திறன்களை மேம்படுத்துதல் சிஇஓ ஸ்டார்ட் அப் ப்ரோக்ராம்னே உருவாக்கியுள்ளோம். பல பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க இப்படியெல்லாம் ஒர்க்கர் எல்லா வேலையும் செஞ்சுட்டா நமக்கு வேலை மிச்சமாயிரும்னு நினச்சி ஓனருக்கு சொல்கிறதுனுடைய விளைவு, ஓனர் இவங்க பேச கேட்டுட்டு இந்த ப்ரோக்ராம்னால் வைன்னு சொல்கிறதுனால என்ன பலன்? இந்த கேள்வி தான் நண்பர்கள் எங்கிட்ட கேட்குறாங்க. அப்போ ஓனர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கன்சல்டன்ட், எங்களை மாதிரி உள்ள கார்ப்பரேட் ஹியூமன் கேபிட்டல் கன்சல்டண்ட்டை வச்சுட்டு அவங்க எப்படி இந்த லேபர்கிட்ட வேலையை வாங்குதல் அல்லது வேலையை சிறப்பாக செய்தல்ங்கிற கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு அந்த திட்டப்படி மென்டாரிங் பண்ணால் ப்ரொடக்ஷன் அதிகமாகும். பல பேர் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறதுடைய விளைவு என்னென்னா அவங்க அறகுறையை தெரிஞ்சுட்டு இதுதான் இண்டஸ்ட்ரியாக இருக்குன்னு நினச்சிட்டு ஒன்று இவங்க ஒரு இண்டஸ்ட்ரியை வச்சு அந்த இண்டஸ்ட்ரியோடைய ப்ராடக்டை வந்து கெடுத்து விட்றாங்க, அல்லது இன்னொரு நிறுவனத்துக்கு போய் இவங்களுக்கு பற்றாக்குறையை உருவாக்கிடுறாங்க. அப்போ ட்ரைனிங், டெவலப்மெண்ட்டு, கன்சல்டன்சி எல்லாமே ஓனருக்கு தான் தேவை அப்படிங்கிறதான் அந்த பாரம்பரிய ரீதியாக தொழில் அதிபர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தொழில் அதிபர்களுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் தொடர்ந்து சேவையாற்றி வருகிறது. நண்பர்கள் பலர் இந்த கேள்வி கேட்டதுனால தான் இந்த விழிப்புணர்வை உங்களுக்கு பதிவிடுகிறோம்.
ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து இந்த மாதிரிலாம் வேணும்னு கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, importance of setting clear and achievable goals. இது எதுக்கு, யாருக்கு இலக்கு வேணும்? ஓனருக்கு இலக்கு வேணுமா, ஒர்க்கருக்கு இலக்கு வேணுமா? சரி, அப்புறம் டைப் ஆஃப் கோல்ஸ், என்னென்ன டைப்பில் கோல்ஸ் இருக்குது, இது யாருக்கு தேவை, ஓனருக்கா ஒர்க்கருக்கா? சரி, smart goals frame work, goal இலக்கு வந்து எப்படி ஸ்மார்ட்டாக செய்கிறது அப்படிங்கிற ஃப்ரேம் ஒர்க் வேணும். இது யாருக்கு, ஓனருக்கா ஒர்க்கருக்கா?
Aligning goal with value, தன்னுடைய இலக்கோடு சேர்ந்து மதிப்பை உருவாக்கணும். இது யாருக்கு தேவை? ஒர்க்கருக்கா ஓனருக்கா? சரி, பிரேக்கிங் டவுன் the goals, அந்த இலக்குகளை வந்து மறுபடி மறுபடியும் சின்ன சின்னதாக பிரித்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இது யாருக்கு தேவை? ஒர்க்கருக்கா ஓனருக்கா? அதுக்கடுத்து ப்ரையாரிட்டைசேஷன் அண்டு டைம் மேனேஜ்மெண்ட். நாங்கள் அடிக்கடி எங்களுடைய எம்எஸ்கே தியரியில் சொல்லுவோம், டயத்தை மேனேஜே பண்ண முடியாது, மைண்டு தான் மேனேஜ் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கல வந்து எது முன்னாடி செய்யணும், எது எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத யார் தெரிஞ்சுக்கணும்? ஓனரா ஒர்க்கரா? சரி, அதுக்கடுத்து ஓவர் கமிங் த அப்டக்கல்ஸ், அதாவது அதிகமான தடைகளை எப்படி வந்து மீண்டு வருவதல் அல்லது அதிலிருந்து தாண்டி வருதல். இது யாருக்கு தேவை? ஒர்க்கருக்கா ஓனருக்கா? அப்புறம் மோட்டிவேஷன். மோட்டிவேஷனுங்கிறது எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் ஆய்வுப்படி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஆய்வு திறன் சார்ந்த ஒரு செயல்முறை. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில். அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் வந்த மனிதர்கள் வந்து சைலண்ட் டிஎன்ஏங்கிற சேர் வகையை சார்ந்தவங்க. இன்றைக்கி டிஎன்ஏ எப்படி மாறி இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கடுத்து அடாப்டிங் கோல்ஸ் டு சேஞ்ச். இது ஓனர் ஓனருக்கு தேவையா ஒர்க்கருக்கு தேவையா? இலக்கை வந்து தேவையான மாற்றத்துக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளுதல் அல்லது இலக்கில் மாற்றங்களை ஏற்படுத்தல், மாற்றங்களுக்காக இலக்கை சரியான முறையில் புதுப்பித்தல். இது யாருக்கு தேவை? ஒர்க்கருக்கா ஓனருக்கா? அதுக்கடுத்து விசுவலைசேஷன் டெக்னிக்ஸ். இந்த விசுவலைசேஷன் டெக்னிக் வந்து யாருக்கு தேவை? உங்ககிட்ட கம்பெனிக்கு வேலைக்கு வர்றவன் கூலிக்கு வர்றானா, சம்பளத்துக்கு வர்றானா, இல்லை அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தால் எப்படி முடியும்? இது யோசிக்க தெரியுதா? அதுக்கடுத்து strategic planning to achieve the goal. அதாவது வந்து ஒரு யுக்தி ரீதியான வியூக ரீதியான ஒரு திட்டம் நோக்கத்தை அடைவதற்கு இது யாருக்கு சார் தேவை? ஓனருக்கு தேவையா ஒர்க்கருக்கு தேவையா? இப்படி எதை செய்யணும் அப்படிங்கிறதே தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங்கை வந்து கிரியேட் பண்ணிடுறாங்க. இதனுடைய விளைவு அந்த ஒர்க்கில் இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த ரிசல்ட் வராது. இப்போ உதாரணத்துக்கு கேட்குறேன், இதே ட்ரைனிங்கை வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க. இப்போ அவர் நினைக்கிறாரு, ஆமாம் நம்ம ஏன் இவங்ககிட்ட போய் வேலை செய்யட்டும், நமக்கு ஒரு கிளியர் கோல் என்ன, அடுத்த ஒரு லெவலுக்கு போகணும், அப்போ ஒன்றா இங்கே ப்ரொமோஷன் கிடைக்கணும், இல்லைன்னா ப்ரொமோஷனுக்கு இடத்துக்கு போகணும். வெரி குட், கிளியராக கோல் கிளியர். என்ன டைப் ஆஃப் கோல்? சம்பளம் நிறைய கிடைக்கணும், வேலை குறைவாக இருக்கணும், டைம் வந்து கரெக்டாக வேலைக்கு போகிற அந்த வேலைக்கு முடிஞ்சுன்னா அனுப்பிச்சுட்றணும் அப்படின்னு அவர் கிளியர் கோல் சொல்லிட்டு என்ன ஆகும்? அதுக்கடுத்து இதே மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே அவர் அலைன் பண்ண என்ன ஆகும்? ம் அப்போ ஒர்க்கருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத டிசைன் பண்ண தெரியாதவங்க தான் இன்றைக்கி பொறுப்பில் இருக்கிறார்கள். இதனுடைய விளைவு ஒர்க்கர்ஸ் வந்து வெறுப்பில் ஆயிடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொன்று பாருங்கள், ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கேட்குறாங்க, process of creativity and problem solving. இந்த கிரியேட்டிவிட்டி ஓனருக்கா ஒர்க்கருக்கா? சரி, ப்ராப்ளம் சால்விங், அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறது அது யாருக்கு? ஓனருக்கா ஒர்க்கருக்கு தேவையா? அப்போ role of creativity and innovation in the problem solving. Creativity வந்து எவ்வளோ முக்கியம், அதனுடைய பங்கீடு என்ன, அதுக்கடுத்து அதில் புதுமை, இதெல்லாம் ப்ராப்ளம் சால்விங்கில் தேவை அப்படிங்கிறது ஓனருக்கு தேவையா ஒர்க்கருக்கு தேவையா? அதுக்கடுத்து attitude that kills a creative idea.
அதாவது படைப்பு சார்ந்த ஆற்றலை வந்து சரியில்லாத நோக்கம் அதை கொன்றுவிடும். அப்போ கிரியேட்டிவ் ஐடியாவை உருவாக்கணும் அல்லது ஆட்டிடியூடை மாற்றணும். இப்படிங்கிறது யாருக்கு தேவை? ஒர்க்கருக்கு தேவையா, ஓனருக்கு தேவையா? அதுக்கடுத்து problem solving tools, SWOT analysis, இது யாருக்கு தேவை? ஒர்க்கருக்கா, ஓனருக்கா? இன்னொன்று பேரட்டோ பிரின்சிபல், இதெல்லாம் யாருக்கு தேவை? இப்படிங்கிற ஒரு வரைமுறை இல்லாமல் தான் நிறைய பேர் இந்த ட்ரைனிங் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அதில் பாருங்கள், இன்னும் சிலர் team building and team work. Team எதுக்கு பில்டிங் பண்ணணும், டீம் என்ன ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி benefit of team work, team ஒர்க்கில் என்ன பெனிஃபிட்டு, இது ஓனருக்கா ஒர்க்கருக்கா? டீம் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ், இது யார் தெரிஞ்சுக்கிட்டு யார் செயல்படுத்தணும், ஓனரா ஒர்க்கரா? செட்டிங் the team கோல், டீமுக்குன்னு ஒரு இலக்கை செட் பண்ணணும், யாருக்கு, ஓனருக்கா ஒர்க்கருக்கா? அப்புறம் டீம் பில்டிங் ஆக்டிவிட்டி, இது யார் டிசைட் பண்ணணும், ஓனரா ஒர்க்கரா? Team building and team work, team எதுக்கு பில்டிங் பண்ணணும், டீம் என்ன ஒர்க் பண்ணணும், அதே மாதிரி benefit of team work, team ஒர்க்கில் என்ன பெனிஃபிட்டு, இது ஓனருக்கா ஒர்க்கருக்கா? டீம் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ், இது யார் தெரிஞ்சுக்கிட்டு யார் செயல்படுத்தணும், ஓனரா ஒர்க்கரா? செட்டிங் the team கோல், டீமுக்குன்னு ஒரு இலக்கை செட் பண்ணணும், யாருக்கு, ஓனருக்கா ஒர்க்கருக்கா? அப்புறம் டீம் பில்டிங் ஆக்டிவிட்டி, இது யார் டிசைட் பண்ணணும், ஓனரா ஒர்க்கரா? இவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் சில மெத்தடாலஜி இருக்குன்னு தான் அதனுடைய நோக்கம் செயல்பாடு வேறு. இது எல்லாமே ஓனருக்கு தான். அவர் வந்து எல்லா வேலையும் இவங்ககிட்ட கொடுத்து சொல்லிட்டு, அல்லது இந்த பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து, அதாவது ஓனருக்கும் லேபருக்கும் இடையில இருக்கிறவங்க இவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவங்க தெரிஞ்சுட்டு செஞ்சுட்டாங்கன்னா எனக்கு வேலை மிச்சமாகும்னு நினைக்கிறாங்களா, அல்லது வந்து அவங்க படிச்சுட்டு வந்தது வேலைக்கு வந்தது இந்த மாதிரி விஷயத்துக்காக வந்திருக்காங்களா? இதை வந்து யோசிக்கிற அளவு தன்மை இல்லையா, திறமை இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கேள்வி. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்களுடைய M S K life clinic foundation industrial intelligence for industrialist and institutional ஓனர்ஸ்னு create பண்ணியிருக்கோம். நண்பர்களே, ட்ரைனிங் அப்படிங்கிறது யாருக்குங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவன் வேலை செய்யத்தான் வர்றாங்க, வேலைக்கு உண்டான தை பயிற்சி, வேலையை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான திறனை வந்து மென்டாரிங் பண்ணுறது தான் தேவையே தவிர, இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் விஷயங்கிறது வந்து ஓனருக்கு தான், அவங்களுக்கு மென்டாரிங் தான் தேவை. இதை பற்றிய பல்வேறு விளக்கங்களை எங்களுடைய நிறுவனம் விளக்கியுள்ளது.
தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், வியாபார நிறுவனங்கள் தங்களுடைய தொழில்துறையை முன்னேற்றுவதற்கு human intelligence, social intelligence, customer intelligence, அதே போல் ஹியூமன் கேபிட்டல் இன்டெலிஜென்சி போன்றவற்றை முறையாக உளவியல் ரீதியாக பயன்படுத்த நாங்கள் தொடர்ந்து மென்டாரிங் ப்ரோக்ராம் செய்து வருகிறோம். அதாவது தொழிற்சாலையில் உள்ள எந்திரங்களை எப்படி நமக்கேற்ப வடிவமைக்கிறோமோ அதே போல் தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடியவர்களுடைய வேலையை நமக்கேற்ப வடிவமைக்க வேண்டும். அவர்களுடைய இயங்கும் திறனையும் இயங்கும் முறையையும் தொழில் வளர்ச்சிக்கேற்ப மறு திருத்தம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டுமா அல்லது அவர்களுக்கு மேனேஜ்மெண்ட்டை சொல்லிக் கொடுக்க வேண்டுமா என்பது போன்ற குழப்பங்களுக்கு தீர்வு தான் எங்களுடைய M S K life clinic foundation. நண்பர்களே, இது யாருக்கு தேவைன்னா அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர், அந்த நிறுவனத்தை முழுமையாக பார்க்கக்கூடிய ஜெனரல் மேனேஜர், அதனுடைய சிஇஓ, அதனுடைய டைரக்டர்ஸ், இது போன்ற பதவியில் இருப்பவர்கள் முழுமையாக அந்த நிறுவனத்தை இயக்குவது எப்படி, அந்த நிறுவனத்திற்கு இயக்கம் சார்ந்த தகவலை மட்டுமே கொடுக்க வேண்டுமே தவிர அந்த இயக்க மூலத்தை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை என்பதுதான் பல நண்பர்கள் எங்களோடு கேட்டுக்கொண்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, உங்களுடைய நிறுவனத்தை வெற்றி நிறுவனமாக மாற்ற எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். உலகில் மிகப்பெரிய அறிவாதாரம் மனித முதலீடு தான், ஹியூமன் கேபிட்டல் தான். அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக தொழிற்சாலைக்கு மட்டுமல்ல, தொழில் உலகத்துக்கு அது முழு முழுவதும் பயன்பெறும் என்ற நோக்கத்தோடு தான் M S K life clinic foundation industrial intelligence என்பதை உருவாக்கியுள்ளது.
Welcome to M S K life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது.
M S K life clinic foundation.